Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வெங்காய கார சட்னி எப்படி எளிமையாக சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெங்காய கார சட்னி. சிம்பிளாக வீட்டில் இருக்க சில பொருளை வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். டெய்லி இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல், காஞ்ச மிளகா வரமிளகா வந்து ஒரு பத்து ப காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். வாங்க மற்ற பொருளெல்லாம் செய்யும்போதே காட்டுறேன். இப்போ கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, உருட்டு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு இது போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. செவக்க வறுத்தா தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா ஒரு பத்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப காரம் இருக்காது. காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு ஒரு பத்து பல் அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு வெங்காயம், இதுக்கு வெங்காயம் நல்லா தாராளமாகவே சேர்க்கலாம். தக்காளி சேர்க்காம சில பேர் புளி வச்சு அரைப்பாங்க. நான் தக்காளி வச்சு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தக்காளி எல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் புளி ஒரு துண்டு புளி போட்டு இதில் அரைச்சிக்கலாம். வெங்காய சட்னி பலவிதமாக செய்யலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தடு. காலையிலே சட்னி இட்லியை ஊற்றிட்டு சட்னியை வச்சுட்டு நம்ம வேலையை முடிச்சிடலாம். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்குவாங்க. கல்லுப்பு சேர்க்குறப்ப வந்து சீக்கிரமாக வெங்காயம் வந்து வதங்கும், அதுக்காக தான். இது சின்ன வெங்காயத்திலே செய்யலாம் இந்த சட்னி. நான் வந்து பெரிய வெங்காயத்தில் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து நிறைய சட்னி ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசி சட்னி ரெசிபியெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். அந்த வகையில் இந்த வெங்காய கார சட்னி ரொம்பவே சிம்பிளானது. வாங்க இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். இந்த மாதிரி வதக்கி வச்சு அரைக்கிறப்ப காலையில் அரைச்சி வச்சோன்னா சாயந்தரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜிலே வைக்க வேண்டியலாம், கெட்டே போகாது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். வெங்காயம் தக்காளி பூண்டு காஞ்ச மிளகாய் அவ்வளவுதான். உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு சிம்பிள் சிம்பிளாக வச்சு இன்க்ரீடியன்ஸ் வச்சு நீங்கள் சட்னி அரைக்கிறப்ப பாருங்களேன் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மெனக்கட்டுட்டு என்னென்னமோ வச்சு அரைப்போம், அதெல்லாம் கூட அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி சிம்பிளாக வச்சுட்டு அரைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் காஞ்ச மிளகாய் போட்டு தாளிக்கிறப்ப நல்லா வாசமாக இருக்கும் எல்லா சட்னியுமே. உளுத்தம்பருப்பு செவக்க ஒட்டி கடுகு போடுங்க. அப்போ தான் வந்து கருத்து போகாது, சீக்கிரம் வந்து அந்த உளுத்தம்பருப்பு வந்து க கசப்பு தட்டாது. இப்போ காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் ஊற்றிக்கோங்க, சட்னி விழுதை. அவ்வளோதான், சிம்பிள் ரெசிபி தான் இந்த சட்னி ரெசிபி. அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் அந்த வெங்காய சட்னி.
நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். நல்லா க்ரீமியாக இருக்கணும் இந்த சட்னி, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லியை விட தோசை ஊற்றிட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.